பந்த மகற்றும் அனந்தகுண பிறப்பன் எவன்பால் உதிக்குமோ, எந்த உலகம் எவனிடத்தில் ஈன்றிருந்து கறக்குமோ, சந்தமறை ஆகமல் இனத்தின் எவன்பால் தகவருமோ, அந்த இறையாம் கணபதியை அன்பு கூறத் தொழுகின்றேன். அருள்மிகு மாணிக்க விநாயகருடைய திருவடியை வணங்கி, பிரசன்ன விநாயகர் திருவடியை வணங்கி, அருள்மிகு மண் நாற்பத்தெட்டு மண்டல கால மகா கணபதியினுடைய கோடான கொடி திருப்பாதம் திருவடி தாமரையை வணங்கி, இன்று நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆனி மாதம் பதிமூணாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை காலை சுமார் ஒம்பது முப்பத்தாறு மணி அளவில் அனுக்கிரகமும் அனுகூலமும் தர்மமும் நீதியும் நேர்மையும் கொடுக்கக்கூடிய அருள்மிகு சனீஸ்வர பகவானுடைய சனீஸ்வரன் பகவான் வக்ரம் மீன ராசியில் வக்ரம் பெறுகிறார். உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தில் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வக்ரம் பெறுகிறார். கிட்டத்தட்ட நவம்பர் இருபத்தஞ்சு வரை நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள், அந்த காலங்களில் நூற்றி முப்பத்தெட்டுக்கு நாள் மு நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் வக்ரம் பெறுகிறார் மீன ராசியில். ஒருவனுக்கு அவரவர் கர்ம வினை பூர்வ புண்ணியம் பலத்திற்கு ஏற்ப நன்மை தீமைகளை வழங்குவதில் சனிக்கு நிகர் சனீஸ்வரர் தான். சர்வ முட்டாளை கூட மிகப்பெரிய பட்டம் பதவி, பார்த்தீங்களா? சர்வ முட்டாளை கூட மிகப்பெரிய பட்டம் பதவி என்று அமர வைத்து விடுவார். அதே நேரத்தில் அதி மேதாவிகள், அதி புத்திசாலிகள், பெரிய ராஜதந்திரிகளை கூட தெருவில் தூக்கி எறிந்துருவார். பல காரியங்களை கண்ணிமைக்கும் நேரத்தில் நடத்தி காட்டும் சர்வ வல்லமை படைத்தவர். பல காரியங்களை சர்வ வல்லமை படைத்தவர், நடத்தி காட்டக்கூடியவர். ஒருவருக்கு அவர்களின் கர்ம வினைப்படி கெட்ட நேரம் வந்துவிட்டால் அவர் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் அவர் யூகிக்கு முன்பே எல்லாம் நடந்து முடிந்துவிடும். அவர் எவ்வளவு பெரிய ஆளும், தொழிலதிபராக இருந்தாலும் சரி, பெரிய கலெக்டராக இருந்தாலும் சரி, ஒரு யுகி ஒரு அதாவது அவர் யூகிக்கு முன்பே எல்லாம் நடந்து முடிந்துவிடும். அதே நேரத்தில் சனி பகவானுடைய யோக பலன்கள் அனுபவிக்க வேண்டும் ஜாதகத்தில் இருந்தால் அவரை எந்த உயரத்தில் கொண்டு செல்லும் வல்லமை உள்ளவர். ஆகையால் தான் சனியை போல் கொடுப்பவனும் இல்லை, கெடுப்பவனும் இல்லை, சனி கொடுத்தால் அதை யார் தடுப்பார் என்ற பழமொழி ஜோதிடத்தில் வந்திருக்கின்றது. அடுத்து நாம் காண இருப்பது மிதுன ராசி, கால்புருஷருக்கு மூன்றாவது ராசி. அது மட்டும் இல்லைங்க, மூன்று கருவிகளை நீங்கள் முக்கியமாக வச்சுருப்பீங்க. இந்த மூன்று கருவிகளை ஒவ்வொரு மனிதனும் நீக்கணும். அப்போ அந்த மூன்று கருவி ஆணவம், பேராசை, பொறாமை. அதாவது ஆணவம் நான், பேராசை எனக்கு, பொறாமை அடா அவனுக்காடா வண்டி வாங்கிட்டான்டா, டே அவன் வீடு கட்டான்டா, அதான் பொறாமை. அப்போ அந்த மூன்று கருவிகளை நீக்க மற கங்கை காவேரி போன்ற அருவிகளில் நீக்கும். மற்றவற்றை வரை உரமாக இருக்க வேண்டும். அதாவது மற்றவரை உரமாக, மற்றவங்களுக்கு நம்ம உரமாக இருக்க வேண்டும். நற்றவர் வாழ என்றும் வரமாக இருக்க வேண்டும்.
அடுத்தவங்களுக்கு உழைப்பதற்கு உரமாக இருக்க வேண்டும். ஒரு செடிக்கு உரம் போட்டால் வளரும். அதே போல நற்றவர் வாழ என்றும் ஒரு வரமாக பிரார்த்தனையாக இருக்க வேண்டும். வாக்கும் சொல்லும் செயலும் தவமாக இருக்கும் மிதுனராசி நேயர்கள். வாக்கும் செயலும் சொல்லும். இந்த மிதுனத்துக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. என்ன சிறப்புன்னா, அவங்களுக்கு எந்த ஆயுதமும் தேவையில்லை. அவங்களுக்கு எந்த ஆயுதமும் தேவையில்லை. கருப்புசாமி வச்சிருக்கிற ஆயுதமும் தேவையில்லை, முனீஸ்வரன் வச்சிருக்கிற ஆயுதம் ஆயுதமும் தேவையில்லை, பத்திரகாளி வச்சிருக்கிற ஆயுதமும் தேவையில்லை. ஒரே ஆயுதம் வாக்கு. பார்த்தீங்களா? அதனால தான் முயற்சி, அதனால தான் வெற்றி ஸ்தானம், முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், சகோதர ஸ்தானம். முயற்சி, எந்த முயற்சி செஞ்சாலும் சிற எந்த முயற்சி செஞ்சாலும் வணக்கத்துக்குரிய அப்துல் கலாம் மாதிரி வந்துடுவோம், வணக்கத்துக்குரிய டாக்டர் ராதாகிருஷ்ணன் மாதிரி வந்துடணும். அவங்களாம் சாதாரணமாக வரல, முயற்சியோடு வந்தவங்க. அவங்க வந்து பல முயற்சியோடு வந்தவங்க. இப்போ நிறைய பேர் சாதாரணமாக போயிடுறாங்க. அது வேற. இப்போ போகிற ரூட்டெல்லாம் வேற ரூட்டு, எப்படிலாம் போயிடுவாங்க. அந்த காலத்தில் உள்ள பெரியவர்கள், அந்த காலத்தில் உள்ள சான்றோர்கள் எப்படி போயிருக்காங்க? இந்த மூணாம் பாவகத்தின் படி தான் போயிருக்காங்க. மூணாம் பாவகத்தின் தத்துவம் எப்படி தான் போயிருக்காங்க. அப்படிப்பட்ட மிதுன ராசி நேயர்களுக்கு நிச்சயமாக காலபுருஷனுக்கு குரு உங்கள் வீட்டில் இருக்கிறார். சூரியனும் உங்கள் வீட்டில் ஒரு பதினஞ்சு நாளைக்கு இருக்க போகிறார். அப்போ காலபுருஷனுக்கு கண்டிப்பாக உங்கள் சனீஸ்வரன் உங்கள் ராசிக்கு பத்தில் இருக்கார். அப்போ பத பதிமூணு ஏழு வரையும் பத்து உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானத்தில் இருக்கார், கர்மத்தில் இருக்கார், ப்ரொஃபஷனில் இருக்கார், ஜாப்பில் இருக்கார். இருந்தாலும் வக்கரமாகும்போது அவருடைய இயல்பு நிலை மாறும் இல்லையா? அப்போ மிதுனத்துக்கு நட்பு கிரகம் சனி. அதனால தான் சனியும் புதனும் தன்னை விட்டு நீங்காது என்று நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும்? மத்தியம பலன். என்ன மத்தியம பலன்? எல்லாருமே நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க, நீ ஏன் மத்தியம பலன் சொல்றீங்க? உங்களுடைய லக்ன, உங்களுடைய ராசிக்கும் லக்கணத்துக்கும், உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் ராசிக்கு லக்கணத்துக்கும் எங்கே புதன் இருக்காரு, என்ன லக்கணம் எல்லாத்தையும் பார்த்து கணிச்சிட்டு இந்த கோச்சார பலனை நீங்கள் எடுத்துக்கணும். இந்த கோச்சாரத்தில் அப்போ வக்ரம் நூற்றி முப்பத்தெட்டு நாளைக்கு வக்ரம் ஆகும்போது மிதுன ராசி நேயர்களுக்கு குரு வேற வீட்டில் தான் இருக்கார். அவரும் அதிசாரத்தில் போகிறார். எட்டாவது மாதத்துக்கு மேலே அதிசாரத்தில் போக போகிறார். அப்போ இப்போதைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்கள் தசாபுத்தியை பார்த்துக்கோங்க, உங்களுடைய வர்க்கோத்தமை பார்த்துக்கோங்க, உங்களுடைய ஜாதக நவாம்சத்திலையும் ராசி கட்டத்திலையும் நவாம்சத்திலையும் பரிவர்த்தனை யோகம் இருக்குதா, அந்த லக்னாதிபதி எங்கே இருக்காரு, ராசி அதிபதி எங்கே இருக்காரு, அவர் என்ன சாரம் பெற்றிருக்காரு, சாரம் வந்து அட்டமாதிபதி சாரமா இல்லை சாரம் வந்து பரிவர்த்தனை சாரமா?
இதெல்லாம் கொஞ்சம் நுணுக்கமாக பார்க்கணும். அப்போ இயல்பை வர்க்கோத்தம், அதாவது வக்கரம்னா இயல்பை விட மாறி செய்கிறது. அப்போ மிதுனமும் என்ற அதிபதி புதனும் மகரம் கும்பத்துக்கு அதிபதி சனியும் என்னைக்கு ரெட்டை குழல் துப்பாக்கி மாதிரி தான், விலகவே மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க அப்போ வக்கரம் போகும்போது என்ன ஆகும்? இயல்பை விட மாற்றி செய்வாங்க. அப்போ எச்சரிக்கை மணி, எச்சரிக்கையாக இருப்பது. கல்வியில் எச்சரிக்கை, போக்குவரத்தில் எச்சரிக்கை, படிப்பில் எச்சரிக்கை, கமர்ஷியல் எச்சரிக்கை, அரசியலில் எச்சரிக்கை, வாக்குல எச்சரிக்கை, எழுத்தில் எச்சரிக்கை. மிஷின் இருக்கு பார்த்தீங்களா, நம்ம ஜெராக்ஸ் மிஷின், அது உங்களுக்கு உரியது, அதில் எச்சரிக்கை. இதெல்லாம் கவனமாக இருந்து அகலக்கால் வைக்காமல், ஏன்னா இப்போ தான் அஷ்டமத்து சனி முடிஞ்சு அஷ்டமத்து சனி முடிஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ தான் கொஞ்சம் லெவலுக்கு வந்துட்டு இருக்கிறீங்க. அப்போ உங்களுடைய மிதுன லக்கணம் மிதுன ராசிக்கு கோச்சாரத்தில் கண்டிப்பாக சனி வக்கரம் மத்தியம பலனை கொடுக்கும். மிக கவனமாக இருக்க வேண்டும், மிக கவனமாக இருக்க வேண்டும். எல்லா விஷயங்களும் கவனமாக இருந்து கொண்டால் நிச்சயம். ஏன்னா தொழில் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, படிப்பு சம்மந்தப்பட்டது, எழுத்து சம்மந்தப்பட்டது, பல்கலைக்கழகம் சம்மந்தப்பட்டது, யூனிவர்சிட்டி சம்மந்தப்பட்டது, காலேஜ் சம்மந்தப்பட்டது, எல்லாமே உங்களுக்கு படிப்பு தான். இன்னொன்று, வெளிநாட்டுக்கு நீங்கள் போகலாம், வெளிநாட்டுக்கு நீங்கள் போகலாம், வெளிநாட்டை பற்றி நீங்கள் போகக்கூடியது ராசி தான் மிதுன ராசி நேயர்கள். அப்போ கண்டிப்பாக வக்கரத்தில் மிக எச்சரிக்கை மணி அடிப்பது மிதுன ராசி நேயர்களுக்கு. யார் யார் என்னென்ன நட்சத்திரம் பார்த்தீங்களா? மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம். மிருகசீரிசம் முருகனுடைய வழிபாடுகளை பண்ணுங்க, முருகனுடைய வழிபாடை பண்ணுங்க. விளக்குக்கு நெய், தீபத்துக்கு நீங்கள் விளக்கை ஏற்ற வேண்டாம், தீபம் மட்டும் போடுங்க போதும். தீபம் போடுங்க. தீபத்துக்கு கற்ப கிரகத்தில் முருகன் சன்னிதானம், அம்பாள் சன்னிதானம், சிவபெருமான் சன்னிதானம், அந்த மகாவிஷ்ணு சன்னிதானம், சக்கரத்தாழ்வார் சன்னிதானத்தில் போய் நெய் உங்களால் முடிஞ்ச ஒரு நூறு நெய், ஐம்பது நெய் குருக்கள்கிட்ட கொடுங்க, ஊற்றிடுவாங்க. விளக்கு போடணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா இப்போ விளக்கு போடுறதுக்கு அரசாங்கத்தில் நிறைய ரெஸ்ட்ரிக்ட் இருக்குது. பிரதர்சனம் முக்கியம். ஒவ்வொரு ஒவ்வொன்றுக்கும் பிரதர்சனம் முக்கியம். பிள்ளையாருக்கு ஏழு சுற்று சுற்றுங்க, முருகனுக்கு ஒம்பது சுற்று சுற்றுங்க, அம்பாளுக்கு பத்து சுற்று சுற்றுங்க, மகாவிஷ்ணுக்கு ஆறு சுற்று சுற்றுங்க, ஆஞ்சநேயருக்கு அஞ்சு இருபத்தி மூணு சுற்று சுற்றுங்க, ஆஞ்சநேயருக்கு இருபத்தி மூணு சுற்று சுற்றுங்க. இப்படி பிரதர்சனம் சுற்றிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக வாராய்க்கு பதினாறு சுற்று சுற்றுங்க. வாராய்க்கு காளிக்கு அந்த வக்கரமாக இருக்கவங்களுக்கு பதினாறு சுற்று சுற்றி பதினாறு விளக்கு இழுப்பு நிலப்படணும், பதினாறு விளக்கு இழுப்பு நிலை போடணும். அப்படி போட்டு வந்தால் நிச்சயமாக கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஒளி உண்டாகும். இதில் மாற்றுக்கருத்தில் மிதுனராசி நேயர்களுக்கு மிக அற்புதமாக கவனமாக இருக்க வேண்டிய நேரம் இந்த வக்கர குறிப்பை வக்கர சனி பயிற்சி. மறந்துடாதீங்க.